ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொங்கல் பரிசு. அதாவது பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், அதாவது அரிசி அட்டைதாரர்கள் 2500 ரூபாய் வந்து பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதாவது கவர்மெண்ட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. இந்த டோக்கன்ஸ் வந்து வந்து எப்பெல்லாம் கொடுப்பாங்க, என்றைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது டோக்கன் விநியோகம் தேதி அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டோக்கன் வந்து எப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும், அதாவது நீங்கள் போய் வாங்கணுமா, உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசுனா வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி வந்து ஆர்டிக்கல் நியூஸில் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் பயன்பெறும் வகையில் குடும்பத்துக்கு 2500 ரூபாய் ரொக்கத்துடன் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, தலா 200 கிராம் முந்திரி, திராட்சை, 5 கிராம் ஏலக்காய், ஒரு முழு நீல கரும்பு ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிசு தொகுப்பில் வந்து அடங்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம சிஎம் எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து கொடுக்குறாங்க, அது வந்து நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. அது வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதனை அடுத்து பொங்கல் பரிசு தொகை 2500 ரூபாய் வழங்குவது தொடர்பாக அரசாணையை தமிழக அரசு நேற்று வெளியிட்டுள்ளது. இத்திட்டத்திற்காக தமிழக அரசு 5 கோடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. மேலும் பொங்கல் பண்டிகையொட்டி அரிசி அட்டைதாரர்களுக்கு இலவசமாக வேட்டி சேலைகள் வழங்கப்படுகிறது. அதன்படி 1,08,00,000 வேஷ்டிகள் மற்றும் சேலைகள் வழங்கப்படும் என திட்டத்தின் கீழ் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக பொங்கல் பரிசு தலா 2500 ரூபாய் வழங்கும் திட்டம், பொங்கல் பரிசு தொகுப்பு, இலவச வேட்டி சேலைகள் ஆகியவற்றை முதல்வர் பழனிசாமி தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் விழாவில் நேற்று தொடங்கி வைத்தார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் பொங்கல் பரிசு தொகை மற்றும் சிறப்பு தொகுப்பை வழங்குவதற்காக டோக்கன்களை வருகிற 26ஆம் தேதி, அதாவது இன்னையிலிருந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 26ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள் அவரவர் வீட்டிற்கே நேரில் சென்று வழங்கப்படும் என்று பொங்கல் பரிசு தொகுப்பு ஜனவரி 4ஆம் தேதி தொடங்கி 13ஆம் தேதிக்குள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளை முற்பகல் 100 பேர், பிற்பகல் 100 பேர் என பிரித்து டோக்கன்கள் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் 2500 ரூபாயை ஒரே நேரத்தில் வழங்க வேண்டும். ரொக்க பணத்தை 2000 மற்றும் 2000 ரூபாய் மற்றும் 500 தாளாக வழங்க வேண்டும் என இல்லாத பட்சத்தில் 500 ரூபாயாக வழங்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் ரொக்க பணத்தை உறையில் வைத்து கொடுக்கக்கூடாது என்னங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லஞ்சம் எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக நீங்கள் வந்து ஒரே டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த அறிவிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஏதாவது நீங்கள் புகார் பண்ணணும், அதாவது எனக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிஎம் செல்க்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா அந்த நுகர்வோர் TNPDS அந்த வெப்சைட்லேயும் போய்ட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். அதை எப்படி வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு 2500 ரூபாய் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய புகார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அளிக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.